Hi guys, welcome to our channel. இப்போல்லாம் நம்ம கிச்சனில் எது இருக்குது எது இல்லைன்னு செக் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக இஞ்சி பூண்டு இருக்கான்னு செக் பண்ணுவோம். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, என்ன தான் நம்ம சமையலில் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் குறைச்சலாக சமைச்சாலுமே நம்ம டேஸ்ட்டை கொஞ்சம் அதிகமாக காமிச்சு கொடுக்குறதுல பெரிய பங்கு இந்த இஞ்சி பூண்டுக்கு தான் இருக்குது. முக்கியமாக இந்த நான்வெஜ்லலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த இஞ்சியெல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டு போன, சீக்கிரமாகவே கெட்டு போன மாதிரி ஆயிரும். என்ன தான் நம்ம கவரில் போட்டு நல்லா டைட்டாக பண்ணி வச்சாலுமே கெட்டு போன மாதிரி ஆயிரும். அதான் சாதாரண ஒரு பாக்ஸை வச்சு எப்படி கெடாமல் வருஷ கணக்கில் ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. ஏன்னா சுத்தமாக ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த பாக்ஸ் உள்ளே வைக்கிறதுக்கு நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை போட்டிங்கன்னா கூட ஓகே தான். நான் ஃபஸ்ட்டு ஒரு முழு டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே உள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுட்டு உள்ளே அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா போய் நல்லா உட்காந்துக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ளேஸ் பண்ணிடுங்க. பாக்ஸில் இந்த டிஷ்யூ பேப்பரை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா அதை அப்படியே ஓரமாக தள்ளி வச்சுருங்க. அடுத்து நம்ம பண்ண போகிறது இந்த இஞ்சியை தான் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே இஞ்சியை வைக்கிறது அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாக்ஸில் எடுத்து கொஞ்சம் பெரிய டிஷ்யூ பேப்பராக எடுத்து நல்லா ஒரு 2-3 டிஷ்யூ பேப்பர் சேர்த்து சுற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு நான் கொஞ்சமாக தான் இஞ்சி வச்சுருக்கேன், எனக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணால் போதும் அப்படின்றனால நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறேன். நீங்கள் நைஃப் வச்சு கட் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஜஸ்ட் இப்படி பண்ணிங்க அப்படின்னா அதுவே வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்த டிஷ்யூ பேப்பரை நான் 4ஆக டிவைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதுனா கூட ஓகே தான். நீங்கள் இதுக்கு பதிலாக கிளாத் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கிளாத் வந்து கீழே நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஒரு ப்ளேஸ் பண்ணோம் இல்லையா பாக்ஸில், அந்த இடத்துல கிளாத் யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நான் மடித்து வச்சிடுறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். நீங்கள் யோசிக்கலாம் இல்லையா, இந்த நான் டிஷ்யூ பேப்பரை 4ஆக டிவைட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப தின்னாக இருக்குது, அதை எப்படி நான் வைக்கிறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நியூஸ் பேப்பரே ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. இப்போது நான் அடியில் வந்து நிறைய டிஷ்யூ, ஒரு பெரிய டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் 4-5 பீஸ் சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா அதை நான் சீக்கிரம் எடுக்க போகிறது இல்லை இல்லையா. அதுக்கப்புறம் மேலே வந்து நான் சின்ன சின்ன பீஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உள்ளே வைக்க போகிறேன். நீங்கள் கேட்கலாம், எல்லாத்தையுமே ஒரு பெரிய டிஷ்யூ பேப்பரில் வச்சு மொத்தமாக வைக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். பட் நம்ம அப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம சமைக்கிற அவசரத்தில் என்ன பண்ணுவோம், எடுத்துகிட்டு அப்படியே வச்சுருவோம். ஸோ ஒன்று கெட்டு போனாலும் ஓகே தான், அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி எல்லாமே கெட்டு போகிற மாதிரி ஆயிரும். பட் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தேவையான இஞ்சியை மட்டும் எடுத்துப்போம் இல்லையா, அதுக்காக தான் நம்ம சின்ன சின்ன பீஸாக தனித்தனியாக ஃபோல்ட் பண்ணி வைக்கிறோம். இந்த மூடியில் கூட கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் வச்சுருங்க. ஃபுல்லாக ஏர் டைட், உள்ள காற்றே போகாத அளவுக்கு நல்லா டைட் பண்ணி வச்சுருங்க. இது வந்து ஒரு மெத்தடுங்க. எங்களுக்கு ஃப்ரிட்ஜு வேண்டாங்க, எங்களுக்கு ஃப்ரிட்ஜே வேண்டாம், வேறு ஏதாவது வெளியில் வைக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணுற மாதிரி டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் ஈர மண்ணுக்குள்ளே வைக்கணும். மண் வந்து அதிகமாக தேவைப்படாது. சின்ன சின்ன செடி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ எடுத்தாலும் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜ் இருந்தாலுமே கொஞ்சம் இந்த மண் கிடச்சிது அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.